என் அன்பு பிள்ளையே, உன்னை நினைத்து ஒரு ஆண் அழுது கொண்டிருக்கிறார். அவர் யார் என்று, அவர் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார் என்றும் உனக்கு உணர்த்த வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் யார் அழுதால் நமக்கு என்ன என்று. உன் அப்பன் ஏன் இப்பொழுது இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறார் என்றும் நீ நினைக்கலாம். என் குழந்தையே, இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. அங்கே உன்னை நினைத்து அழுது கொண்டிருப்பவருக்கு உனக்கும் மிகப்பெரிய தொடர்பு ஒன்று இருக்கிறது. அவர் அழுது கொண்டிருக்கிறார் என்று உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். நீயும் மனவேதனை அடைவாய். நீ மனவேதனை அடைய வேண்டாம் என்பதற்காக இதனை சொல்லவில்லை. நீயும் அவரை பற்றி புரிந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த முருகப்பன் இப்பொழுது இந்த இதனை தெரிவிக்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, பொதுவாக ஒரு குடும்பத்தில் ஆண் அழுகிறான் என்றால் அதை மற்றவர்களால் அதை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஆண் என்பவன் மனதை எப்பொழுதும் கல்லாக வைத்திருப்பவன். அதற்காக அவன் மனம் கல் என்று அர்த்தம் கிடையாது. மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதும் தன்னை தைரியமானவனாக காட்டிக்கொள்பவன். தனக்குள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை வேதனை இருந்தாலும் அதை கண்ணீரால் மற்றவர்களுக்கு முன்னிலையில் ஒருபொழுதும் வெளிப்படுத்தவே மாட்டான். ஒருவேளை தனக்கு கண்ணீர் அடக்க முடியாமல் வந்தால் கூட அதை மற்றவர்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தாமல் தனியாக சென்று அழுது விடுவானே தவிர ஒருபொழுதும் யாருக்கும் தெரியும்படி அதனை வெளிப்படுத்த மாட்டார்கள். இத்தனை மனங்களை கொண்ட ஒரு பெண் உனக்காக அழுகிறாள் என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணின் மனதில் எத்தனை இருக்கிறது என்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. பெண் என்பவள் அதிகமாக அன்பு கொண்டவள். அப்படிப்பட்ட பெண் அழுகிறாள் என்றால் அந்த கண்ணீருக்கு காரணமாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பது நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பெண்ணானவள் தெய்வத்திற்கு ஒப்பானவள். ஏனென்றால் அவள் தாய்மை பண்பு உள்ளது. அப்படிப்பட்ட பெண் உணர்ச்சி மிக்கவள், சீக்கிரமே உணர்ச்சி வசப்படக்கூடியவளும் கூட. உனக்காக ஒருவர் அழுகிறாள் மனநிலைக்கு வந்திருக்கிறார் என்றால் அவர் உன் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் உன்னை புரிந்து கொள்ளாமல் காயங்களை உனக்கு அதிகமாக கொடுத்த அந்த உறவு தன் இன்று உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறது. என் தங்கமே, கணவன் மனைவி சேர்ந்திருக்கும் பொழுது தன்னை துணையின் அருமை இருவருக்கும் சாதாரணமாக தோன்றும். ஒரு சிறிய பிரிவினை வரும் பொழுதுதான் வாழ்க்கை துணை எவ்வளவு முக்கியம் என்பது புரியும். எல்லோருக்குமே அதனுடைய வலி என்பது எப்படி புரியாது. ஆனால் சில நேரங்களிலும் காலப்பிரிவுதான் உண்மையான அன்பு என்றால் என்ன, உறவு நம்மோடு இல்லை என்றால் நம் வாழ்க்கை என்ன ஆகும் என்பதை புரிய வைக்கும். என் தங்கமே, இப்போது உன்னை நினைத்து அழுது கொண்டிருப்பவருக்கு அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது.
தன் வாழ்க்கையில் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர் இப்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் தற்போது இருக்கின்ற மனநிலையை கஷ்டங்களும் வேதனைகளும் இனிமேல் அவரை இது போன்ற ஒரு தவறை மீண்டும் செய்யாத அளவிற்கு மனதளவில் பக்குவப்படுத்தி இருக்கின்றது. என் தங்கமே, உனக்கு அவருக்கும் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்த பொழுதும் ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என் தங்கமே, அப்பன் சொல்வது யார் என்று நீ இப்பொழுது புரிந்து கொண்டாய் அல்லவா? என் பிள்ளை உன்னை விட்டு பிரிந்தாலும் அவரின் எண்ணங்கள் முழுவதும் உன்னை சுற்றிதான் இருந்து கொண்டிருக்கிறது. நீ எந்த அளவிற்கு அவரால் வேதனைப்பட்டாய் என்பதை அவரால் நன்றாக உணர முடிகிறது. நான் ஏன் இத்தனை காயப்படுத்தினேன், நமக்கு ஏன் இத்தனை கோபம் வந்தது என்று நினைத்து நினைத்து அவர் அங்கே கதறி அழுது கொண்டிருக்கிறார். உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்குள் இருந்தாலும் ஏதோ ஒன்று அவரை தடுத்து நிறுத்துகின்றது. ஆனால் கூட சீக்கிரமே இது எல்லாம் சரியாகிவிடும். அவர் தானாகவே உன்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உண்மையான அன்பு என்பது எங்கும் சென்றாலும் எப்படி இருந்தாலும் ஒருபோதும் தன்னுடைய உயிரான உறவை பிரிந்துவிட பிரிந்து வாழ வேண்டும் என்றும் நினைத்தால் கூட அது நீண்ட நாட்கள் நிலைத்து நிற்காது. முதலில் பிரிவு மகிழ்ச்சியாக தோன்றலாம். ஒரு நாள் இரு நாள் இன்பமாக தோன்றலாம். தொந்தரவு இல்லாதது போன்று நினைக்கலாம். ஆனால் சில நாட்களிலேயே வாழ்க்கை த தலைகீழாக மாறிவிடும். என் தங்கமே, அதனை பிறகுதான் தெரியும் நமக்கு துணை இல்லாதது எத்தனை பெரிய கஷ்டம் என்று. நான் யாருடைய துணையும் இல்லாமல் வாழ்ந்து விடலாம் என்று அத்தனை தைரியமாக நினைத்து விட்டோம் என்று இத்தனை நாள் கூட நம்மால் சமாளிக்க முடியவில்லை என்ற எண்ணம் நிச்சயமாக தோன்றும். எல்லாவற்றையும் நீ சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு வாழ்க்கை என்றால் என்ன, எந்த நாளும் தனிமையாக வாழ்ந்துவிட முடியாது என்பதில் முதலில் நீ தெளிவாக இரு. காலம் உனக்கு நிச்சயமான சில விஷயங்களை கொண்டு வரத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் கடந்து வந்து நீ இந்த வாழ்க்கையை வென்று காட்ட வேண்டும் என்பதை முதலில் மறந்து விடாதே. தங்கமே, அன்பான தாம்பத்தியம் எல்லோருக்கும் எளிதில் கிடைக்காது. அது உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ உதாசீனப்படுத்தாமல் காப்பாற்றிக் கொள்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்ய வேண்டும். என் குழந்தை மனதுக்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் ஒரே ஒரு முடிவு மீண்டும் உன்னுடைய துணையோடு சேர்ந்து வாழ்வது மட்டும்தான். ஆனால் உன் அப்பன் முருகன் காயப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. ஆனால் தவறுகள் உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு ஆணுடைய கண்ணீர் என்பது மிக அதிக சக்தி வாய்ந்தது. அதற்கு வலிமை அதிகம். அத்தனை எளிதில் அதனை யாரும் சிந்திவிட முடியாது. அந்த கண்ணீரை உனக்காக சிந்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர் உன்னை விட்டு வாழ்நாள் முழுவதும் பிரியக்கூடாது என்று அந்த பிரிவினை தாங்க முடியாமல் கதறி அழுகிறார்.
தன் அது காட்டுகின்றது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த முருக அப்பன் உன் வாழ்வில் இருக்கும் பொழுது உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் நான் சரி செய்து தருகிறேன். வாழ்க்கை எத்தனை கஷ்டங்களை உனக்கு க கற்பித்தாலும் அத்தனை முறியடித்துவிட்டு நல்ல நிலையை நிச்சயமாக அடையப் போகிறீர்கள். இந்த அப்பன் உன்னிடம் எதிர்பார்ப்பது நீதான் என்பது வார்த்தைகள் சரி என்பதற்கு, நான் தான் என்று வா வார்த்தைகள் தவறு என்பதற்கும் பயன்படுத்துங்கள். மிக முக்கியமான குறைகள் சொல்வதை தவிர்த்துவிட்டு பாராட்ட செய். உன் கோபப்பட்டு நீங்கள் பேசிய வார்த்தைகள் தான் அனைத்தும் காரியம் என்பதை ஒழுங்காலும் மறந்து விடாதே. பழைய விஷயங்களுக்கு மீண்டும் விவாதம் செய்வதனையும் இனி குற்ற உணர்ச்சியோடு எதிர்காலத்தை பற்றி பயப்படாமே பார்த்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் எளிதாக கடந்து செல்ல உறுதியான மன வலிமையை கொடுக்கப் போகிறேன். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கை என்பது என்னை சார்ந்தது. உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக அளந்து கொண்டிருக்கிற அந்த ஆண் இப்பொழுது இந்த அப்பனின் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் கட்டுப்பாடுடன் நடந்து கொண்டிருக்கிறார். என் தங்கமே, யாருக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீ இந்த அப்பன் முருகன் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன்னுடைய செயல்களில் மட்டும் நீ கவனமாக இரு. அப்பன் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருந்து உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கண்ணீருக்கும் பதிலையும் கொடுத்து விடுவேன். என் தங்கமே, உன்னுடைய உயிரான உறவின் கண்ணீரை துடைத்து மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ தொடங்க வேண்டும். ஆணின் கண்ணீருக்கு உண்மையாகவே மதிப்பு அதிகம். அந்த கண்ணீரை உனக்காக தரும் பொழுது அதை நீ சாதாரணமாக எடை போட்டு விடாதே. யாரும் அத்தனை எளிதில் இது போன்ற மனம் வருந்தி திருந்திய உறவுகள் கிடைத்து விடாது. உனக்கு இப்போது உண்மையான உறவு என்றால் என்பது புரிந்து இருக்கும். அதை நீ தவற விட்டுவிடக்கூடாது. பொய்யான உறவு என்றால் அதன் அருகில் ஒருபொழுதும் நிற்கக்கூடாது. இவை இரண்டிலும் என் குழந்தை தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு சந்தோஷமாக மட்டுமே என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சந்தோஷத்தின் இந்த அப்பன் க முருகப்பன் நானும் முழுமையாக பங்கெடுத்து கொள்வேன். என் பிள்ளையின் முகத்தில் எப்பொழுதும் சிரிப்பு சந்தோஷமும் நிறைந்திருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த முருக அப்பனுடைய ஆசீர்வாதங்களும் அன்பு துணையும் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா.